ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து கதைகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதைன்ட்டு பார்க்கலாம். நான் அவங்கக்கிட்ட வந்து என்னை பற்றி சொல்கிறதுக்காக வந்து நான் தயாரானேன். ஏன்னா ஒரு இன்டர்வியூங்கிறப்போ நம்மளுக்கு எல்லா கொஷின்ஸும் கேட்பாங்க. ஏன்னா நம்மளை ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினப்பாங்க. இன்னொன்று நம்மளுக்கு அந்த வேலையை பற்றி எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதனால் வந்து எல்லாமே ஓரளவு ப்ரிப்பேர்டாக தான் போனேன். ஏன்னா எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, ஒரு வேலை வாங்குறதுங்கிறது சாதாரணம் கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சாதகமாகவும் இருக்கும், சரியில்லாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கடந்து தான் அடுத்தடுத்த இதுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு விஷயந்தான், எனக்கு புரியாமல் கிடையாது, எனக்கு எல்லாமே வந்து புரியுது. நீங்கள் வந்து எதையுமே வந்து கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போய் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணு, கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி உனக்கு வந்து அது கரெக்டான ஒரு வேலை வந்து இருக்கிறதுக்கான இது வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகேங்க, எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சரியாக நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போகிறேனே, ஏன்னா நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்மளுக்கு எல்லாமே வந்து டக்குன்னு கிடச்சிர்ணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்கள் நம்மளுக்கு உடனே கிடைக்கும், சில விஷயங்கள் கிடைக்காது. அதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எனக்கு புரியுதுண்ணே, புரியாமல் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஓகே நீ புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு சந்தோஷந்தான், எப்படியாவது வந்து இந்த வேலையை வாங்கிடணும் ஒரு நம்பிக்கையோடு வந்து நீ பர்ஃபார்ம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவு அதில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிச்சு, நம்ம எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு போனால் கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அதெல்லாம் வந்து செய்கிறதுக்கான காரணங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் செய்ய முடிகிற அளவுக்கு நீங்கள் இது பண்ணிங்கனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்டர்வியூக்கெல்லாம் கிளம்பிட்டேன். அம்மா சொன்னாங்க, அதுக்காக ரொம்ப இது பண்ணாதம்மா, இவ்வளோ தூரம் நீ இன்டர்வியூ போகிற, பார்த்து இது பண்ணிக்க அப்படின்னோடனே, நான் என்னம்மா அத்தை வீடு தான் இங்கே இருக்குல்ல, இங்கே போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு தான் மறுநாள் இன்டர்வியூவு, நீங்கள் அதெல்லாம் வந்து நான் ட்ராவலிங்கை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு வந்து நைட்டு ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்கு மட்டும் நீயும் அப்பாவும் வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அண்ணனுக்கு ஏதோ வேலை இருக்காம், அவன் நைட்டு 11 மணி ஆகிடுமா வீட்டுக்கு வரத்துக்கு, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். 8 மணிக்கெலாம் ட்ரெயின் இருக்குது, அதனால் நீங்கள் ஒரு 6 மணிக்கெலாம் போயிட்டு தங்கச்சியை ஏற்றி விட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதனால தான் உங்களை நான் கூப்பிட்றேன், இல்லாட்டினா தான் நான் அண்ணனோடையே போயிடுவேனே அப்படின்னோடனே, சரி ஓகே நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் வந்து இது பண்ணி விட்றோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு அதெல்லாம் சரியாக வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்னென்னு தெரியல, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இது ஒரு பெரிய கம்பெனி, நல்ல வேலையாக கிடைக்கும், கண்டிப்பாக என் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான்மா கிளம்புறேன் அப்படின்னோடனே, சரிம்மா நானும் அதுதான் நினைக்கிறேன், நீ ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம், எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து.